ஏய், ஓய் ஏரியா ஏடுது.
என்ன என்ன
ஏய், பொம்பளை விட்டு அடிக்கிறீங்க?
பொம்பளை
தேவடியா பையா சொல்றதான் சொல்றியா, வேகமா சொல்றியா? ஏண்டா ஏண்டா மூர்த்தியா, ஏ வா மச்சான், வாயா.
ஏன்டா என்னங்கடா நானும் வாங்கணும்ல.
இம்மா நேரம் எங்கடா, இம்மா நேரம் கம்முனா தானே போனது ஆட்டம்.
ஆமா,
எங்க கட்டி போட்டு வச்சீங்க, இந்த நேரத்துக்கு அவுத்து விட்டு வச்சீங்க.
ஆப்பு இது நாயா? வடங்க
அவனுக்கே அதை பொடி இறக்குதுங்க.
கட்டி வச்சு இறக்கி அவுத்துட்டா என்னது?
ஏய், அவன் சம்பளம் வாங்குறான்.
என்னது?
ஈத்துறா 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 ஈத்துறா.
ஏத்துடு ஏத்துடு.
ஈத்துடுறா ஈத்துடுறா ஈத்துடுறா.
டைம் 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 போடு போடு இன்னொரு போடு.
டைமா இங்க வாடா, என்ன வாடா. இந்தாண்ட நான் கேட்குற மாதிரி இருந்தாலும் நீ கேட்கணும்.
ஆ கேளு.
சரி சொல்லுமா.
ஏய் அண்டமாயில மண்டம்
ஆ
அண்டமா அண்டா
அண்டாவா?
இவன் கேளுங்க, இவன் கேளுங்க, இவன் கேளுங்க.
அண்டமாயில மண்டம் ஆயிரத்தி எட்டு அண்டம் சொல்றேன்.
அந்த வாயில் அண்டம் அவனுக்கு.
தண்டா.
யார்
ஆ சரி சொல்லு, அதை சொல்லிட்டு சொல்லு.
அவன் சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ
என்னதுவா என்ன
என்ன ஓ என்ன ஓயால ஓ
இல்ல, இவன் சொல்றான்.
என்னதுவா?
அப்ப அவன் சொல்லணும்ல அவன்.
சொல்லுண்ணா.
அண்டமாயில மண்டம்.
ஐயோ
ஏய்
அப்ப கம்மனு இருந்தா நீ எடை ஏத்தி விட்ட. நீ எடை ஏத்தி விட்ட. ஆ சொல்லு.
என்ன சொல்லு?
என்ன இது?
ஏய் வா
ஓ சாமியா
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
வாடா.
அவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, மூணு பேருக்கு கொடுத்தார்.
தம்பி இங்க பார், இப்ப அம்மாவோட சாய்ஸ் அம்மா கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ இன்னும் அரை மணி நேரம் போகட்டும்.
நீ அரை மணி நேரம் நின்று பத்து நிமிஷத்துல இதை மூர்த்தி திருப்பி கொடுப்பா. நீ எம்மா அடி அடிக்கிற அடிமா எண்ணி வச்சுட்டு இருக்க. ஒண்ணு
உன் வீட்டு வேலைக்காரியா?
போடு போடு போடு
ரெண்டு
ஏய் வேலை.
போடு
மூணு எல்லாம் எண்ணிக்குங்க. மூணு மூணு.
போடு. ஏன் முன்னாடி இறங்குதுடா?
ஏய் என்ன என்ன
கோபம் கோபம்.
கோவம்?
ஏய் நீ உன் வெத்தல என்கிட்ட காட்டாத.
ஏய்
மூளைக்கு மூளை எட்டி குச்சி அடிச்சு வச்சிருவா, வெளியே வர முடியாத அளவுக்கு.
அம்மா
அது யார் கேட்டு?
அத்தா சொல்லுமா.
அந்த மாயில மண்டம் ஆயிரத்தி எட்டு அண்டம் சத்தே சாகரம்.
அந்த மாதிரி அண்டம் அண்டம் சாகரம் சாகரம்.
யார் சாகரம்?
அம்மா ஏம்மா சத்தை சாகரம்.
சத்தே சாகரம் இருநூத்தி இருபத்தி நாலு புவனம்.
ஆ ஆ என்னங்க நீ சொல்றப்பா?
சொல்லு. இருநூத்தி இருபத்தி நாலு புவனம்.
இருநூத்தி இருபது உமனம்.
யார் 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 யார்?
இல்ல ஏடா உனக்கு எம்மா கோடி மதா மதம் இருக்கு இருக்கும்போது யார் ஆ சொல்லு.
நான் யார்? யாருக்கு தங்கை? யாருக்கு மங்கை? வணக்கம்.
சொல்லு.
தங்கை யானவளா
<laughs>
அவனை வெட்டு, அவனை வெட்டு, வெட்டு.
நான் யார் என்றால்
நீ யார் என்றால்
என்ன
நான் யாருன்னு தான் கேட்பேன்.
யார் என்றால்
அது அப்படியே எடுத்தனா எப்படியே போவேன்.
என்ன சவுண்ட் உள்ள போதே? ஏய்,
அதை எடுத்தனா நான் எப்படியே வீட்டுக்கு போவேன்.
சவுண்ட் ஏன்டா உள்ள போதே?
கொஞ்சம் கசக்கி.
ஆ, நான் யார் என்றால் மாலாகிய கோபால இருக்கிறாரே அந்த கண்ணனுக்கு தங்கை, அந்த பரமனுக்கு
யார் என்றால் ஆமா, தங்கை, மங்கை.
அவனை ஆலகலம் போல வாட்டுவேன். அவனை ஆலகலம் போல வாட்டுவேன். அந்த காலத்துக்கு காட்டுவேன்.
ஹாய் ஹாய் ஹாய், உனக்கு எதுக்கு
ஏமாம்மா கோவம்?
சண்டாளன், துரோகி,
யோகி
சாதிகாரன்
சதிகாரன், மோசக்காரன், நாசக்காரன்.
வக்கால வக்கால
அவனை கண்டால் எனக்கு வெறி வெறி.
கண்டால் நீ அந்த கோபத்தை இங்க காட்டுறது.
அடே பரமேசா,
என் பேர் படிக்கிற இங்க ஜானுங்களா?
ஏய், உலகத்தில் முதல் தெய்வம் யார் அப்படி என்று கேட்டேன்.
யாருமா? ஆ ஆ
பெண்ணே பார்வதா, உலகத்தில் முதல் நான் அப்படி தெரிவித்து விட்டார்.
ஆ ஆமா.
இரண்டாவதாக அன்னப்பச்சி என்று சொல்லக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் எங்கே அடங்குகிறது அப்படி என்று கேட்கும் போது, பெண்ணே பார்வதா,
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
ஆ
உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் என் குஸ்திக்குள் அடக்கம், ஆனால் நான் தான் பெரியவன் அப்படி என்று பரமபதத்தை தெரிவித்து விட்டார்.
ஆமா அடக்கம் பெரிய ஆள். ஆ ஆமா.
மூன்றாவதாக காலையில் உதவி சூரியனும் இரவிலே உதவி சந்திரன், இவங்க ரெண்டு பேர் யார் என்று கேட்கும் போது, பெண்ணே பார்வதா, காலை உடையவன் சூரியன் என் வலது நேத்திரம், இரவிலே ஒளிக்கூடிய சந்திரன் என் இடது நேத்திரம் அப்படி தெரிவித்து விட்டார்.
ஆ ஆமா. சந்திரன். ஆ ஆ ஆ வலது நேத்திரம். ஆ ஆமா. ஆமா.
அல்லது பரமேசா, நீ சொல்வது உண்மையா இல்ல பொய்யா என்று சோதிக்க வேண்டும் என்று அவர் இரு கண்களை நான் மூடினேன்.
ஆ ஆமா. என்று மூடினீர்.
மூடிய போது உலகமெல்லாம் இருலோகமாகிவிட்டது.
ஆ இருமயமாகிறது. ஆமா.
பெண்ணே பார்வதா, எப்போது என் வார்த்தையை கேளாமல் என் இரு கண்களை மூடிக்கொண்டாயோ உலகத்தில் அனைத்து ஜீவராஜ ஜீவராஜிகளும் அழிந்து போய்விட்டது.
பார்வதா, ஆ மூடிக்கொண்டாயோ, ஆமா, அழிந்து விட்டது.
அதனால் உனக்கு என் இடபாகத்தில் கிடையாது.
ஆ இடம் கிடையாது.
மேல் மலையாளம் சென்று பகவதி அமர்ந்து அல்லோலப்பட்டு அவதிப்பட்டு பல உதப்பட்டு அதன் பிறகு நிர்மாணத்தை சேர்வாய்.
சென்று அமர்ந்து பட்டு ஆ ஆ ஆமா.
அப்படி அப்படி தெரிவித்து விட்டான் சண்டாளன்.
ஆ ஆமா.
அப்படி சொன்னது உண்மையானால் நான் மேல் மலையாளம் சென்று பகவதி அமர்கின்றேன்.
ஆ சென்று ஆகட்டும்.
எப்போது சக்திக்கு இடையிலே தெரிவித்தாயோ இந்த சக்தி இல்லாமல் நீ அல்லோலப்படுவாய் என்று மறுசாபத்தை கொடுத்து இப்போது மேல் மலையாளத்திலே பகவதி அமர்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஆதரவு கொடுத்து இருக்கின்றேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. அமர்ந்து ஆ ஆகட்டும்.
இப்போது என்னை நாடி யார் வருகிறார், எப்போ வருகிறார் என்றால் பார்க்கலாம்.
ஆ ஆ ஆமா. ஆ
மலையாளம் வந்திருக்கோம்.
ஆமா.
அம்மனாகி மலையாள பகவதி வேண்டி அவர் பாட கொள்ளலாம் அமைஞ்சுக்கலாம்.
ஆ ஆகட்டும். ஆ
கேட்டார்கள்.
தாய பகவதி
ஆனால் பகவதி அல்லும் பகலும் அறுபதாயிரமும் உன்னையே கோரி அரிதாய தவம் செய்கிறேன்.
ஆ செய்கிறேன்.
என் முன்னே தோன்றுவார், எனக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பார்.
ஆ கொடுப்பாய்.
ஏனென்றால் கஷ்டத்தின் கொடுமையினால் அங்கே நடுநடுங்கி எந்த நேரத்தில் என் உயிர் போகுமோ வரா போகுமோ அப்படி நில்லோ வந்திருக்கிறேன்.
ஆ நடுங்கி ஆமா. ஆ
ஆமா, உன்னையே நம்பினேனே. எனக்கு தந்துனா யாரும் இல்லை.
ஆமா.
ஆமா, மலையாளத்திலே
ஆ
மலையாளத்திலே பப்பு சூரியன் தேவல் கொள்ளக்கூடிய
ஏய் ஏய்,
சொல்லக்கூடிய
அனைத்து பொருளுக்கும் சொந்தக்காரியாக தருகிறது.
நான் அடிச்சு பல்ல கேட்டு வந்தோண்ணா.
இருந்து
மலையாள தசனல்லாத கேளக்கூடிய அன்னையே பகவதிதாயே அம்மா அம்மா வென்று கத்துகிறேன் கருகிறேன்.
ஆமா. ஆ தாயே ஆ கதறுகிறேன்.
கடுமையான தவம் செய்தும் அம்மையின் முன்னே வரவில்லை, எனக்கு வரம் தரவில்லை.
ஆ வரவில்லை வரவில்லை.
இன்னமும் பகவதி வல்லையே.
ஓ
இவரோ நேரம் கடுமையான தவம் செய்தும் பகவதி அம்மனின் முன்னால் தோன்றவில்லை, எனக்கு வேண்டிய வரங்களை தரவில்லை.
செய்து தோன்றவில்லை. ஆமா.
அதனால் இனிமேல் இந்த உயிரின வெல்லலாம்.
ஆ கிடையாது.
இந்த சிரத்தை அறுத்து அம்மன் பாதத்திலே வைத்தார்.
அறுத்து ஆமா
அப்போ ஆகிலும் மனமிறங்கி வருகிறாளா இல்லை இல்லையா பார்க்கணும்.
வருவா ஆகட்டும்.
பாதகரம் பிடித்தார்.
ஒருபோதும் பதறாதே எனது பக்த, ஒருபோதும் பதறாதே. அல்லது பக்தா
அம்மா தாயே பகவதி அன்னையே வந்து விட்டாயா?
ஏய், வந்து விட்டேன்.
தாய் இந்த அம்மன் எப்பேற்பட்ட மகத்துவம்.
ஆ
அம்மா காஞ்சியிலே என் அம்மா காமாட்சி காமாட்சி காமதுரா காமாட்சி அம்மா காஞ்சியிலே என் அம்மா காமாட்சி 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 இந்த அம்மன் காஞ்சியிலே காமாட்சியாகவும் கன மதுரையிலே மீனாட்சியாகவும் பலவிதமான ரத்தினம் சக்தி ஒன்று சமயம் பதினாறாத்தானே அறுபத்தி ஆறு பீடத்திலே அமர்ந்து உலகுக்கு மக்களுக்கெல்லாம் காட்சி அம்மா
ஆ ஆ ஆ ஆமா அமர்ந்து காட்சி அருள்.
ஏய்
அம்மா காசி விசாலாட்சியான
ஏய் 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 அல்லது கால்கோடியா பாதமதை போட்டு செய்த கால்கோடியாரே கால்கோடியா இந்த பாவனையில் வந்திருப்பாய்.
உன்னுடைய பாதத்தில் இந்த அறிவில்லாதவன் புத்தி இல்லாதவன் மூடன் இந்த கார்கோடிகன் கோடான கோடி வணக்கமா அம்மா.
அல்லது கால்கோடியா என் பாதத்தை பணிந்து விடினால் என்றோரும் நீடோழிகளை வாழ்ந்திருப்பாய்.
அம்மா படுதவிடான் ஆயே இருக்கமாய் வந்து
அப்படி இருக்கும்போது என் ஆலயத்துக்கு முன்பாக வந்து உன் சிரசை துணிக்கின்றாயே, உனக்கு என்ன நேர்ந்தது?
ஆஹா ஆஹா
உனக்கு என்ன வேண்டும்?
வேண்டும்.
ஏய், ஒரு பெத்த தாய் குலம் ஒரு பிள்ளை மனமிறங்கி உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்க மாட்டான்.
ஓ ஆமா பார்த்து ஆமா தேவை, ஆமா ஆமா
பெத்த பிள்ளையை விட மேல்மையாக என்ன பாவித்து அம்மன் கேட்கிறார்.
ஆ
அம்மா கேட்கலாமா?
கேட்கலாம்.
ஒரு வரம் கேட்க வந்த நம்ம
எப்படி
சின்னதா ஒரு சிம்பலா ஒரு வரம் கேட்கிறான்.
வேண்டிய வரத்தை கேளாடா கார்கோடியா, வேண்டிய வரத்தை கேளாடா, வேண்டிய வரத்தை கேட்டா முன்னாலே கேளாடா இந்த நாளடா. அல்லது கார்கோடியா, உனக்கு என்ன வர வேண்டும்?
அம்மா
கேள், கொடுப்பதற்கு சித்தமா இருக்கின்றேன்.
ஆஹா அம்மா, நான் கேட்கக்கூடிய வரத்தை நீ தருவாயோ தரமாட்டாயோ என்று என் மனமானது பலவிதமாக அளந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ இருக்கிறது.
அதனால் இந்த வானபூமி ஐயா அம்மா சத்தியம், இந்த வானபூமி ஐயா அம்மா சத்தியம்.
ஆ ஆ
ஆகாயவாணி சாட்சி பூமாதேவி அறிய
ஆ ஆ
உமா மகேஸ்வரன் சாட்சியாக எதை கேட்டால் தருகிறேன்.
ஆ ஆ
என்னதான் ஒரு சத்தியம் பண்ணா கேட்பேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நான் கேட்கக்கூடிய வரத்தை கொடுப்பாயோ கொடுக்க மாட்டாயோ என்று மனம் ஆடிக்கிட்டு ஆமாமா ஆ சாட்சியாகும் சாட்சியாகும்
இருக்கிறது. அல்லது கார்கொடியா ஆகாயவாணி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, என் அண்ணாவாய கோபாலக்கண்ணன் சாட்சியாக, என் கணவர் பரமக்கடவுள் சாட்சியாக, நீ எந்த வரத்தை கேட்டாலும் கொடுப்பதற்கு சித்தமா இருக்கின்றேன்.
சாட்சியாகும். ஆஹா கேட்டாலும் உண்மையாக நிச்சயமாக சத்தியமாக.
உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக.
இது இல்லவா தெய்வம்?
ஆமா, ஆமா, ஆ
இது இல்லவா தெய்வம்? கேட்கக்கூடிய வரத்தை எதை கேட்டாலும் தருகிறேன் என்று கையில் அடித்து சத்தியம் பண்ணுங்க, மாற மாட்டாங்க.
ஆமா, சத்தியம் பண்றது. ஆமா, ஆ
அம்மா கேட்கலாமா?
ஆ கேட்கலாம்.
சாகாத எனக்கு
ஆ
செடி கொடி மரம் புல் பூண்டு தாவரம் வைக்கிறாள்.
ஆ
சுருமுறிஞ்சி முப்பத்தி முக்கோடி தேவரால் நாற்பத்தி எண்ணாயிரம் விஷயாலும் அசைவன நடவன பரப்பன ஊர்வன செல்லக்கூடிய எந்த ஒரு ஜீவனாலும் எந்த ஒரு ஆயுதங்களாலும் நமக்கு சாகாத
ஆ ஆ ஆ ஆ ஆ அல்லது கார்கொடியா தேவர் மூவர் கார்கொடியா கார்கொடியா உலக சாகா வரமளித்த தேவர் மூவரானாலும் முப்பத்தி முக்கோடி தேவரானாலும் யாரால் உனக்கு இருப்பு என்பதே கிடையாது.
ஆனால் தேவரானால் அம்மா சாகாத வரம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா.
அம்மா எனக்கு ஆயுதம் முப்பத்தி ரெண்டு.
ஆ ஆ
உன் கையில இருக்கக்கூடிய வாள் வேல் சூலம் மந்திர பெட்டி மாயாஜாலம் என்ன சமரகம் சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களை கொடுமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா? வில்லம்பை கேடையமோ உனக்கே நல்ல வேலாயுதமோ. வில்லம்பை கேடையமோ உனக்கே நல்ல வேலாயுதமோ. உனக்கு வெற்றி விருதளிப்பே. உனக்கு வெற்றி விருது. அல்லது கார்கோடியா, நீ கேட்ட பிரகாரம்.
அம்மா
ஆஹா bill பால் ஆ அமரன் ஆ
will வாள் கேடயம் தமரகம் சொல்லக்கூடிய ஆயுதம் பத்திரம் தருகிறேன்.
ஆஹா ஆகட்டுமா.
இதோ பெற்று செல்.
டேய், அம்மன் ஆயுதம் கொடுத்து விட்டார்.
ஓ ஆ
ஆயுதம் மட்டும் கொடுத்தால் போதாது.
ஆ ஆ
அம்மா அம்மா, உலகத்திலே அறக்கடவுள் சொல்லக்கூடியவன் சிவபெருமான்.
ஆ ஆ ஆமா.
அந்த ஐந்து முக கடவுளாய
ஆ ஆ ஆ
பிரம்மனுக்கோ நான்கு முகம். என்ன பகவானுக்கு கணக்கில்லை,
ஆ
கணக்கு இல்லை.
எறாயிரம் கரமாயிரம் என்பவர்.
ஆ
அப்பேற்பட்ட பகவானை விடு.
ஆ
சிவபெருமானுக்கு ஐந்து முகம்.
ஆ
அந்த ஐந்து முகம் படைத்த கடவுளா எனக்கு அழியாத வரம், சாகாத வரம், அதை கொடுத்தால் போதும்.
ஆ ஆ ஆ அல்லது கார்கொடியா, நீ சொன்ன பிரகாரம் நான்கு முகம் பெருமளுக்கு, ஐந்து முகம் கணவனுக்கு, அந்த ஐந்து முகம் உள்ளவரால் உனக்கு இருப்பு என்பதே கிடையாது.
ஆ பிரகாரம். ஆ ஆ ஆ ஆ உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக.
அப்புறம் வாழ்த்தை கொடுத்திருக்கின்றேன். உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக.
அம்மா, மைந்தப்பா,
ஆ.
அம்மா உன் டப்பா கொடுமா.
இந்த மந்திரம் மந்திரம்
வந்து கேள்றா, வால் கொடுத்தா வந்து கேள்றா.
மந்திரம், தந்திரம், மாயாஜாலை, வித்தை எல்லாமே.
மாயாஜாலம் அந்த மைத்தப்பா என்ன ஏவல் பப்பு சூனியம் இது எல்லாம் வச்சா அது பலிக்கும் இல்லவா?
ஆ சூனியம். ஆ ஆ ஆமா.
அது பலிக்காம போறதுக்கு நான் வச்சாதான் பலிக்கணும், நீ வச்சா பலிக்கூடாது.
ஆ ஆ ஆ கொடுத்திருக்கிறேன்.
அந்த வரத்தை மேல விடுமா?
மகாராஜா, இப்ப நீங்க வாங்க வந்து வாங்கிட்டீங்களா?
ஆ ஆமா,
எங்களுக்கு உங்க கூட வந்தோமா? நாங்க நாங்க நாலு கொண்டு ஆள் கொண்டு வாங்கிட்டா வாடாங்க வாங்க.
ஆ என்ன வாங்குங்க
மச்சா வாங்கிட்டாரு.
அவர் எல்லாம் அது வாங்கிட்டாரு. நம்மளுக்கு என்ன ஆயுதம் வேணும்?
என்ன வேணும்?
சாட்டா ஆயுதம் தான் வேணும்.
அதுதான் இப்ப வேணும்.
ஆள் கொண்டு வாங்கிக்குமா?
ஆ
எம்மா தாயே, எங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு
ஆ ஆ
ஆளுக்கு ஒரு சாட்டை மட்டும் குடிங்கம்மா.
ஒரு சாட்டை மட்டும் கொடு தாயே.
கொடுக்கிறேன்.
ஆ
நாளைக்கு நாளைக்கு ஒரு வேலை வச்சு அப்போ பேசிக்கலாம்.
ஆ சரிங்க அம்மா.
இது இன்னைக்கு பேய் ஓட்ட
அதை
ஆயிரம் நீ ஆயிரம் கோடி
போகுது.
யோசிச்சு பார்த்து வைங்க.
ஏழை இருந்தாலும் இந்த மூர்த்திக்கு பார்ப்போம் அம்மா.
இது இன்னைக்கு பேய் ஓட்ட போகுது.
எம்மா, ஒன்னிடத்தில் எத்தனை கணா பூதம் இருக்கிறது?
ஆ ஆ
ஆயிரக்கணக்கான பூதம் இருக்கு.
ஆமா.
அந்த ஆயிரம் பூதத்தையும் எனக்கு எங்க ஆயுத குடும்பம்.
மகாராஜா,
பொங்கல் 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 வந்து விட்டது.
மகாராஜா, மகாராஜா,
அம்மனத்தை வரமாகிவிட்டோம்.
ஆமா.
ஆனா வரம் வாங்கிட்டோம் சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டா
ஆ ஆ ஆ
ஆமா, அது
தேவர்கள் சுத்தி அது
அது
மாதிரி காட்சி.
பெரும் காட்சிமாக என்ன தரன்னு சொல்லி
பூச்சல. ஆ
ஆமா ஆமா,
சும்மா பாதி ஒண்ணு நடிச்சிருவாங்க. ஆனா கொடுவால ஒரு மரத்தை தீட்டுறோம்.
ஆமா.
தீட்டி அது சொன்னதுதான் இல்லையா?
ஆ ஆ
அது வெட்டி பார்க்கணும்.
தீட்டின வார்த்தை வெட்டி பார்க்கணும்.
வெட்டி பார்க்கணும். அது மாதிரி சாட்டை வாங்கிக்கிறோம்.
அதுக்கு தான் அது வாங்கியிருக்குது. இதா
என்ன தீட்டி வெட்டி பார்க்கணும்.
ஆ ஆமா.
அதனால ஒரு கல்பேசி கும்பிட்றேன், கல்பேசி கும்பிட்றேன்.
ஆ அல்புறம்